பெரியோர்களே, ஒரு நகைச்சுவையாளர் நிகழ்ச்சியை ஆன்மீக உரையா மாற்ற பாரதி பாஸ்கரால தான் முடியும். அவங்க இன்னைக்கு பேசியிருக்கிறது உங்களுக்கெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இருந்திருக்கும். என்ன போகிற போக்கில் ராஜா சார் கம்மியாக பேசுவார்னு வேற எனக்கு பதிலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நானே இவ்வளவு நேரம் பேசியதால் ராஜா சார் கம்மியாக பேசுவார். நான் கம்மியாக தான் பேச போகிறேன். ஏன்னா 8:30க்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சிடலாமா 8:30க்கு? இல்லை அதுக்கு முன்னாடியே முடிக்கணுமா? என்ன, பாரதி பாஸ்கர் மேடத்துக்கு ஆண்கள் மேலே சில வருத்தங்கள் இருந்தது. கணவர்கள் கேட்பதில்லை, அவர்கள் சாப்பிட்டால் சாப்பிட்டது நல்லா இருக்குன்னு சொல்றதில்லை. அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும். அதில் அவங்க போகிற போக்கில், இது pattimandram இல்லை, ஆனாலும் அவங்க சொன்னதை அவங்களுக்கே ஞாபகப்படுத்துகிறேன். மனைவி ஏதாவது சொல்லி வந்தான்னா நீங்கள் பதிலுக்கு பதில் பேசாதீங்க. பக்கத்து வீட்டில் ஒரு ரவுடி இருந்தால் அவங்க கூட சண்டைக்கு போவீங்களான்னு கேட்டாங்க. அதாவது மனைவியை ரவுடின்னு சொல்கிற தைரியம் ஆண்களுக்கு வராது, பெண்களுக்கு தான் வராது. நிறைய பேசியிருக்கிறாங்க, ரொம்ப ஜாலியாக பேசுனாங்க. ஆனால் கண்ணன் தூதிலிருந்து காசா ஸ்ட்ரிப் வரைக்கும், நர்கீஸ் முகமதி வரைக்கும் பேசுவதற்கு ஒருத்தரால் முடியும் என்றால் அது பாரதி மேடம் மட்டும்தான். என்ன மப்பில் இருக்கிற ஒரு ஆளுக்கு தலைப்பு சொன்னேன்ட்டாங்க என்னைய. ஆக்சுவலாக நான் சொன்னது அந்த ஆள்கிட்ட இல்லை, பாப்பையா சார்கிட்ட தான் நான் சொன்னேன். அதை அப்படியே புரட்டி போட்டாங்க பாருங்க. இதுதான் பட்டிமன்ற பேச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நகைச்சுவை என்பது வெறுமனே அந்த நேரத்தில் சிரித்து விட்டு போவதாக மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது யோசிக்கிறதாகவும் இருக்கணும். ஏன்னா எனக்கு தெரியுது 12வது நிகழ்ச்சியா போகன் சங்கர் கவிதையை சொன்ன முதல் மேடை இதுவாக தான் இருக்கும். எல்லாரும் சிரிக்கிறதுக்கு வருவாங்க. ஆனால் இவங்க ஜெயமோகனுடைய சிஷியை, எழுத்தாளர் ஜெயமோகன் இருக்காரு, அவருடைய சிஷியை. அதனால எங்கே போனாலும் கவிதை, இலக்கியம், ஆன்மீகம், ஏதோ அவங்க புண்ணியத்தில் பட்டிமன்றத்துக்கு வர்றாங்க. அது பாப்பையா சார் சொல்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க பேச்சு கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு ஒரு டாஸ்க் வேற கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்குமே பல பிரச்சனை இருக்குது. ஏன் நகைச்சுவை மன்றம் ஊர் ஊருக்கு இருக்குது? என்னோட சிஸ்டர் ஒருத்தியை வந்து +2க்கு பாடம் நடத்துகிறாங்க ஒரு பெரிய ரெப்யூட்டட் ஸ்கூலில். போன வாரம் எங்கள் வீட்டுக்கு வரும்போது, அண்ணே ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே அப்படின்னா. எதுமா பாடம் நடத்துகிறதாண்ணே? இல்லைண்ணே, வீட்டுக்கு போன பிறகு அவங்க இம்சை தாங்கலைண்ணே.
ராத்திரி 10:30க்கு ஒரு பையன் ஃபோன் பண்ணியிருக்கான் மிஸ்ஸுக்கு. மிஸ், நான் 3வது மாடியில் உச்சியில் இருக்கிறேன், குதிக்கலாமா என்று பார்க்கிறேன். ஏன்டா? நான் எங்கள் அப்பா என்னை திட்டிட்டார் மிஸ். அதை ஏன்டா என்ன கூப்பிட்டு சொல்கிறேன்? இல்லை மிஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் தான் மிஸ். நீங்கள் தான் நான் எப்போ எது பேசினாலும் காது கொடுத்து கேட்பீங்க மிஸ். நீங்கள் பேசுகிறதையும் நாங்களும் காது கொடுத்து கேட்போம் மிஸ். கடைசியாக உங்கள்கிட்ட பேசிட்டு குதிச்சிடலாம்னு நினைக்கிறேன் மிஸ். நிஜமாவே சொல்லியிருக்கான். இப்போ அந்த பொண்ணு என்ன அலறான்னா, ஒருவேளை அவன் குதிச்சிட்டான்னு வைங்க, போலீஸ் வந்து என்ன செய்யும் சொல்லுங்க? மொபைல் போனை வாங்கும். லாஸ்ட் கால் யாருக்கு பண்ணியிருக்கா? டீச்சருக்கு பண்ணியிருக்கான். இந்த டீச்சர் தான் ஏதோ அவன் மனதை துன்புறுத்தி விட்டார்கள், அதுக்கு அந்த வீட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்படின்னா எல்லாருக்கும் டென்ஷன் இருக்கு. ஆடிட்டருக்கு டென்ஷன் இல்லையா? எந்த அக்கௌண்ட்டில் கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்போ எவன் வந்து விசாரிப்பான்னு தெரியாது. இருக்கா இல்லையாங்க? காசு சேர்த்தாலும் பிரச்சனை, சேர்க்காட்டியும் பிரச்சனை. இவ்வளவும் நாட்டில் இருக்கும்போது சிரிக்கணும் அப்படின்றது மனிதனின் இயல்பாக இருந்தது, மாறி இருக்கிறது. பஸ்ஸில் ஏறி சிரிக்கிறவன் உண்டா? இந்த விமானத்தில் எப்பயாவது பயணம் பண்ணி பாருங்கய்யா, Coimbatore க்கு அந்த ரன்வேயை தொட்டோன்னே 2 பேர் எந்திரிச்சிடறானையா. நீங்கள் விமானங்களில் போய் பாருங்க சார். வெளிநாட்டுக்கு நமக்கு இருக்கிற வித்தியாசமே இதுதான். நீங்கள் அமெரிக்காலேயோ லண்டன்லேயோ போய் ஒரு கியூவில் நில்லுங்கன்னா நிற்கிறாங்க. இப்போ நான் சமீபத்தில் போயிருக்கும்போது அது அந்த ஊர்லலாம் அமெரிக்காலெல்லாம் 70 வயசு 60 வயசு தான் அதிக விமானத்தில் போகுது. அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வண்டியிலே போயிடுறான், கார்லேயே போயிடுறான். அந்த முதல் ரோ எந்திரிச்சு வெளியே போயிட்டு பிறகு தாங்க ரெண்டாவது ரோவே எந்திரிக்கிறாங்க. நம்ம வண்டி இன்னும் டச் டவுனே பண்ணலை, அதுக்குள்ளே எந்திரிச்சாலும் மேலே திறக்கிறானையா. இவன் இறங்கினோடனே கலெக்டர் ஆஃபீஸுக்கா போகிறான் கையெழுத்து போடுறதுக்கு. நமக்கு அப்போ சண்டாளமாக கோவம் வரும். இன்னும் சில பேர் டேக் ஆஃப் ஆன பிறகு பேசிக்கிட்டு இருக்கானே, இப்போ தான் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அவன் அங்கேருந்து சொல்கிறான், பேசாதே பேசாதேன்னு. நீ போமா வேலையை பாரு. இப்போ எந்த வகையிலையும் போகிற இடத்துல எல்லாம் நெருக்கடி இருக்கா இல்லையா? இதுக்கு மத்தியில் மனம் விட்டு சிரிக்கணும் அப்படின்னு ஒரு நேரத்தை ஏற்பாடு செய்து உங்களையெல்லாம் அழைக்கிற நகைச்சுவையாளர் சங்கத்துக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகள். 1-2 மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இல்லை இதோட முடிக்கணும்னாலும் பாரதி மேடம் கனமான செய்தி சொல்லியிருக்காங்க. சண்டைக்கு போகாதீங்க, போனால் மவனே கொன்றுங்க.
அது போகக்கூடாதா, போனால் மவனே கொன்றுங்கன்றாங்க. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் சொன்ன பிறகு சிரிக்க வைக்கவும் சங்கடமாக இருக்குது. ஆனால் Coimbatore ஐ என்னால் மறக்கவே முடியாது வாழ்க்கையில். நான் முத முதல்ல பேச்சாளர் ஆன பிறகு 3 வருஷம் சப்ஸ்டிடியூட்டாகவே இருந்தேன். என் தலையெழுத்து எப்போவுமே சப்ஸ்டிடியூட்டாகவே வச்சுருப்பாங்க. நம்ம இந்திய கிரிக்கெட் டீமில் சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, தண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பான். எனக்கு முதல் முறையாக நிரந்தர இடம் பெற்றுத்தந்த நிகழ்ச்சி நடந்தது கிராஸ்கட் ரோட்டில் தான். நான் இப்போ இன்றைக்கி அந்த வழியாக வரும்போது எனக்கு ஞாபகம் வந்து, இது எல்லாமே உண்மை நிகழ்ச்சிங்க, இந்த ஊருக்காக ஜோக் சொல்லலை, நடந்தது. நான் ஏற்கனவே இதே ஊரில் சொல்லியிருக்கேன், ஆனால் அதை நினைவூட்டல் செய்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். 1993 94 இப்போ இருக்க மாதிரியே காவிரி பிரச்சனை வந்தது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். காவிரின்றது தீராத பிரச்சனை. தண்ணி இருந்தாலும் தரமாட்டான். ஏன்னா 2 ஊர்லேயும் அது பாலிட்டிக்ஸாக இருக்கிறது. இங்கேயும் அரசியல், அங்கேயும் அரசியல். அரசியல் பெருகுகிற வரை இந்த சமூகத்தில் தீர்வுகள் கிடைக்கவே கிடைக்காது. அரசியலை தவிர்த்து பேசினால் தீர்வு கிடைக்கும். அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தவங்க ஜெயலலிதா அம்மா. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமாங்க பழைய காலம் 93 94 திடீர்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி அவங்க போய் அந்த பீச்சில் உண்ணாவிரதம் உட்காந்துட்டாங்க காலையில் 10 மணிக்கு. உங்களுக்கெல்லாம் அந்த நாள் நினைவு இருக்குமா இல்லை பழசில் பாருங்கள். அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் இங்கே Coimbatore க்கு வந்திருக்கோம். பேராசிரியர் salomon paapaiya தலைமையில் நான் ஒரு டீம் வந்திருக்கு. அதில் நான் சும்மா ஒட்டிக்கிட்டு வந்தேன். சும்மா அதுக்கு முந்தின நாள் திருச்சியிலேருந்து வந்தோம். எனக்கு இந்த ஊருக்கு வர்றது எப்போவுமே பிடிக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும், அது ஒரு காரணம். ஐயா கூட போனால் ஃப்ரீயாக தருவாங்க. அப்போல்லாம் என்னை யாருக்கும் அடையாளம் தெரியாது. ஏன்னா நான் பேச வந்து 2 வருஷம் 3 வருஷம் தான் ஆயிருக்கு. கிராஸ்கட் ரோடில் ஹரிப்பிரியா ஜுவல்லர்ஸ்னு ஒரு கடை இருக்குது, இப்போ கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கடையுடைய முதலாம் ஆண்டு விழாவுக்கு ஒரு pattimandram வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கிறாரு ஐயா. தலைப்பு என்ன தெரியுமா? தங்க நகை வாங்குவது ஆடம்பர செலவே, இனிய சேமிப்பே. இப்போ அதை பற்றி ஊரெல்லாம் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறாங்க, வாங்குன்றான் சில பேர், வாங்காதன்றான். இதை வச்சு ஒரு pattimandram முதல் தடவையாக நகைக்கடைக்காக நடக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம். நான் அதில் பேச்சாளர் கிடையாது. 3 பெண்கள் 2 ஆண்கள் எங்கள் கூட வந்திருக்கிறாங்க. 3வது பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி, அவரை தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த நகைக்கடைக்காரருக்கு அவர் மேலே ரொம்ப பிரியம் இருந்தது. அன்னைக்கு காலையில் வந்தோம், ஹோட்டலில் சாப்பிட்டோம். ராஜா ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குல்லங்க, அங்கே ஒரு லாட்ஜில் தான் தங்கியிருந்தோம். அப்போல்லாம் நான் ஐயா ரூம்லேயே தான் ஓரமாக உட்காந்துருப்பேன். அவர் என்ன கேட்டாலும் எடுத்து கொடுக்குறது வாங்குறது. நான் இன்னும் பேச்சாளர்னு அறிமுகமே ஆகலை, அப்போ தான் வந்திருக்கோம். வந்தால் காலை உணவு மதிய உணவெல்லாம் முடித்தோம். முடித்தா அம்மா வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்கன்றது தமிழ்நாடு முழுக்க கொஞ்ச நேரத்தில் பரவிருச்சு. பரவுனா 1 மணிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ரயில் போகலை, பஸ்ஸு போகலை, கார்களை போக விடலை. ஒருத்தர் உண்ணாவிரதத்துக்காக உலகத்தையே அடக்கி போட்ட பெருமை நமக்கு தான் உண்டு. அவங்களே நல்லதுக்கு உண்ணாவிரதம் இருக்காங்க. அதுக்காக போகிற பஸ் என்னடா பண்ணும்? எவனும் போகக்கூடாது. சினிமா கிடையாது, எல்லாம் கிடையாது. Cross cut road Gandhipuram bus ஸ்டாண்டில் அவ்வளோ பஸ்ஸு நிற்கிது. நான் மத்தியானம் ஐயா தூங்க போயிட்டாரு, நான் உட்காந்துருக்கேன் அந்த ஒரு பனியன் ஒரு லுங்கியில். அந்த அவர், நான் பெரும்பாலும் மதியம் தூங்க மாட்டேன், ஓரமாக ஒரு சேரில் உட்காந்துருக்கேன். அந்த நிகழ்ச்சி நடத்தின செட்டியார் வந்து டம் டம்னு கதவை தட்டினார். எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்குது. டம் டம்னு தட்டினார். நான் தான் கதவை திறந்தேன். ஐயாவை பார்க்கணும்னார். அவர் தூங்குறார் சார் அப்படின்னார். எழுப்புங்க அப்படின்னாரு. அவர் என்னை சட்டையே பண்ணல. எழுப்பியா அப்படின்னாரு. அதுக்குள்ளே சத்தம் கேட்டு அவர் எழுந்துட்டார். ஐயா பெரிய தப்பு நடந்து போச்சியானாரு. என்னது? இல்லையா, அந்த மாதிரி ஒரு பஸ்ஸு கிடையாது, ஒரு ரயில் கிடையாது, ஒரு சினிமா கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஐயா உடனே கேட்டார், அப்போ pattimandram கிடையாதான்னாரு. அது இல்லைங்கய்யா, எங்கள் ஆளுங்க பூரா லோக்கல், இங்கே பக்கத்தில் தான்யா, மண்டபம்லாம் ரெடியாக இருக்கியா, pattimandram நடந்துறியா, ஆனால் அந்த பேச்சாளர் வர முடியாதியான்னார். யாரு? திண்டுக்கல்ல இருந்து. அவர் வர்ற வழியெல்லாம் தடைகள் இருக்கியா, அவர் டூ வீலரில் கூட வர முடியாதுன்னு நினைக்கிறியா, அவர் ஃபோனில் சொல்கிறாரு நான் வர முடியாதுன்னு சொல்கிறாரு, ஒரு பேச்சாளர் இல்லாமல் எப்படியா pattimandram நடத்துறதுன்னாரு. ஐயா உடனே, பேச்சாளர் தானே வேணும், இந்த இருக்கான் பையன். என்னைய காட்டின உடனே அவர் இப்படி பார்த்தாரு. ஹோட்டலில் டீ வாங்கி கொடுப்பாங்கல்ல, அவங்க மாதிரியே நான் இருந்தேன். அவர் நினைச்சிருப்பார், இவ்வளோ நேரம் ஐயா நல்லா தானே இருந்தார், இருந்து இருந்து தூக்க கலக்கத்தில் இவனை போய் காட்டுறாரே அப்படின்னு. இல்லை, நெருக்கடி என்னன்னா, எனக்கு கொஞ்சம் நஞ்சம் பாயிண்ட்ஸ் தெரிஞ்சது. இந்த ஆண்கள் சைடில் பேசுறதுக்கு நகை வாங்குறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த அலங்கார நகை வாங்கி அவங்களே போட்டு பார்த்து கழட்டினாங்க இல்லையா, இது மாதிரி பெண்கள் தேவையில்லாமல் பொருளை செலவு பண்ணி நகை வாங்குவாங்க, அப்புறம் போட்டு பார்த்துட்டு இது சரியில்லைன்னு அவங்களே வீட்டில் போட்டுருவாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒரு 4-5 பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் குறை கூடம் என்ன செய்யும் சொல்லுங்கய்யா, பழமொழியெல்லாம் மறந்துட்டீங்க, கூத்தாடும். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சோன்னு பாயிண்ட்டையும் ஏற்கனவே 2 பெரிய பேச்சாளர் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கேன் நான்.
ஐயா இதெல்லாம் சொல்லுங்க ஐயா, கைதட்டல் வரும், நானே உட்காந்து தட்டுவேன். ஏன்னா நான் சொன்ன பாயிண்ட்டுக்கு எவனும் தட்டலைன்னா நானே தட்டிடுவேன். சொல்லுங்க. ஏன்னா அப்போ பெரிய அறிஞர்கள் தாக்கு சுப்பிரமணியன், ராஜாராம் 2 பேரும் பெரிய அறிஞர்கள், பேச்சுலக பிரம்மாக்கள். அவங்க 2 பேருக்கு நான் பெரிய அறிவாளி மாதிரி இப்படி போய் முன்ஜாமீன் இது முன்னாடியே சொல்லி முந்திரி கொட்டை வேலை பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இவர் சும்மா இருக்க மாட்டாம இவன் பேசி மாட்டாரு. இருந்த சொத்தும் பறி போயிடுச்சு. நான் எதுல பேசுறது? அதை விட எனக்கு என்ன கஷ்டம்னா, ஏற்கனவே திருச்சியில பேசி ஒரு வேட்டி சட்டை, அந்த வேட்டி சட்டை கசங்கி போயிருந்தது. அப்போல்லாம் பஸ் இந்த இது மெட்டடார் வேனில் வரணுங்க. திருச்சியிலேருந்து இங்கே வர்றதுக்கு 5 மணி நேரம் ஆகும். அப்படி ஒரு காலம் இருந்தது, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும். இப்போவே 5 மணி நேரம் ஆகுதா? நீங்கள் வேறு ரூட்டில் போங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த கரூர் பக்கம் போயிட்டு போகிறது கஷ்டம்தான் காவிரி கரையில். ஏன்னா நிறைய மண் லாரியாக வரும். நம்ம சொத்துக்களை காப்பாற்றணும் இல்லையா? பூமியை எவ்வளோ காப்பாற்றுறோம் தெரியுமா? இவ்வளோ மண் லாரி எங்கேயுமே ஓடுறதில்ல. உலகத்திலேயே மண்ணள்ளி பொழைக்கிற ஒரே ஜாதி நம்ம ஜாதி தான். சரி, அது வேற கதை, வைவாங்க அப்புறம். நான் வேற ஊருக்கு போகணும். அதனால 5 மணி நேரம் ராத்திரி கசங்கி போன உடை. இப்போ எனக்கு pattimandram த்துக்கு போகிறதுனா போட்டுக்கிறதுக்கு உடை இல்லைங்க. கடை பூரா அடைச்சிருக்கான். நான் ஒரு வேட்டி வாங்கினோம்னா வாங்க முடியாது. எனக்கு அதுதான் வயித்தெரிச்சல். சட்டை இல்லையே, வேட்டி நல்லா இல்லையே, போட்ட சட்டையே வெளில போடணும். ஏன்னா நான் மீட்டிங்கு போகிறதுக்கு பேண்ட்டு போட்டுக்கலாம்னு ஒரு பேண்ட்டு கொண்டு வந்திருந்தேன். நொந்து போனேன், வேட்டி கசங்கி கூழ் கூழாக இருக்குது, ஒன்றும் செய்கிறதுக்கு வழி இல்லை. அவர் ஐயா ஒன்றுமே கண்டுக்கல. எப்பா ரெடி ஆயிடு, அந்த பையன் வரலன்னா நீ பேசிருன்ட்டார். அதுக்கப்புறம் அந்த ஒரு 2 மணி நேரம் எனக்கு கழிஞ்சது பாருங்க. அது மாதிரி லைஃப்பில் டென்ஷன் இருந்ததே கிடையாது. போகிறோம், கூட்டம். இப்போ இங்கேயுமே வெளியெல்லாம் நிற்கிறாங்க. வெளியே நிறைய பேர் உட்காந்து பார்க்குறாங்க இல்லையா? ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு வெளியில் உட்காந்து சீனே தெரியாமல் வந்து உட்காந்துருக்காங்கன்னா எவ்வளவு நகைச்சுவை மன்றத்தை மதிக்கிறார்கள் என்று அர்த்தம் அது. அதனால் மெம்பர் ஆகாதவங்களாம் ஆயிடுங்க, என் பங்குக்கு சொல்லிடுறேன். ஆனவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை சேர்த்துட்டுங்க. ஒரு முறை வந்தவங்க இனி வரும்போது கூட 2 பேரை கூட்டிகிட்டு வாங்க. இதுக்கு அமைப்பாளரை மட்டும் கைதட்டுறாங்க. ஒரு முறை வந்தவங்க இங்கே நல்லா இருந்ததுனாலும் நல்லா இல்லைனாலும் கூட்டிகிட்டு வாங்க. இப்படி நெருக்கடியில் மேடைக்கு போகிறோம். கிராஸ்கட் ரோட்டில் ஒரு கோவில் இருந்தது. அந்த எனக்கு அந்த இடம் இன்னும் அவ்வளோ சரியாக தெரியலை. அது பக்கத்தில் அந்த மண்டபம் மாதிரி ஒரு சின்ன மண்டபம். எங்கே பார்த்தாலும் கூட்டம், சரியான கூட்டம். எல்லாரும் பாப்பையா சாரை கும்பிடுறாங்க. ஐயா வாங்க ஐயா, பஸ்ஸு கிடைக்காம இருந்தோம் ஐயா, நல்ல வேளை நீங்களாவது pattimandram நடத்துறீங்க. எப்படி நடத்துகிறோம் பாருங்க. ஊருக்கு போக முடியாமல் காஞ்சிபுரத்தில் நின்ன கோஷ்டியெல்லாம் அங்கே வந்துருச்சு.
வந்து நிற்கிது, எகிருது. நாங்கள் அப்படியே போகிறோம். ராஜாராம் ஐயாவை கும்பிடுறாங்க, தாக்கு சுப்பிரமணியன், காந்திமதி அம்மா இருந்தாங்க, ரமணி பாண்டியன் ஒரு பேச்சாளர், ராம சவுந்தரவல்லின்னு ஒரு பேச்சாளர். இவங்க எல்லாரும் முன்னாடி போகிறாங்க, நான் கடைசியாக போகிறேன். எனக்கு சட்டையை பார்க்க கேவலமாக இருக்குது, வேட்டியை பார்க்க கேவலமாக இருக்குது. ஒரு ஜனம் என்னைய கண்டுக்கவே இல்லை. ஏதோ கூட்டத்தில் இருந்தவன் ஏதோ ஊருக்கு போக தெரியாதவன் வந்திருக்கான் போலன்னு. அதில் வேடிக்கை என்ன தெரியுமா, மேடைக்கு நாங்கள் போய் உட்கார்றோம். உட்காந்தா எல்லாருக்கும் ஒரு இந்த புக்கு கொடுத்தாங்க. அங்கே அன்றைக்கி ஒரு ஷால் போட்டாங்க. ஒரு ஷால் போட்டு அது நகைக்கடைனால சின்ன காமாட்சி விளக்கு கொடுத்தாங்க. இந்த இது எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்குது. எல்லாருக்கும் அதை போடும்போது சந்தோஷமாக போட்டார் அந்த ஓனர். என்கிட்ட வரும்போது கிட்ட வந்து ஒருவேளை அவர் வந்துட்டார்னா என்ன செய்யறதுன்னு கேட்டார். அப்போ அவரது மருமகள் பேர் லக்ஷ்மி, எனக்கு இன்னும் அந்த பேர் ஞாபகம் இருக்கு. அவங்க பக்கத்துல இருந்து, மாமா என்ன இது, நான் என்ன பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? மேடையில் ஷால் போட்டு கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது இல்லை அது. நான் சொன்னேன், அவர் நான் பேசும் முன்னாடி வந்துட்டா நான் இறங்கிக்கிறேன் ஐயா அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு மேடையில் ராஜா மகாராஜாவாக இருக்கிறார், பட்டிமன்ற ராஜா. இங்கே வந்த பாதையை திரும்பி பார்த்தா இது மாதிரி அவமானங்கள் தான் எங்களை வளர்த்திருக்கிறது.